ஹலோ டியர் கைஸ், நான் உங்க கம்ருதீன். இப்போ நான் வந்து லைஃப்லேயே ஒரு முக்கியமான ஒரு ஃபேஸ்ல இருக்கேன்.
கம்ருதன் எவிட் ஆனதுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்டு கூட தான் இருக்காரு. ஸோ அவரோட ஃப்ரெண்டு தான் எல்லாமேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே சொல்லியிருந்தாரு. அண்ட் கம்ருதனோட ஃப்ரெண்டும் சாண்ட்ரா பற்றி சில கோவமான போஸ்ட் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிட்டு வராரு. கம்ருதன் எவிட் ஆனதுக்கு சாண்ட்ரா தான் காரணம்னு சொல்லிட்டு அவர் நினச்சிருக்கலாம். ஸோ அதனால என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ரா வந்து லைஃப்ல ஜெயிக்கவே மாட்டாங்க, உள்ள பண்ணது எல்லாமே ட்ராமா தான், ஸோ கண்டிப்பாக கர்மா உன்னைய சும்மா விடாதுன்னு சொல்லிட்டு ரவீந்தர் சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் அடுத்து என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, சபரியும் தான் பார்வோட மூஞ்சில அடிச்சு உடச்சாரு, ஏன் சபரிக்கு ரெட் கார்டு கொடுக்கல, ஏன் கம்ருதன் மட்டும் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு. அண்ட் கம்ருதன் வெளியில வந்ததுக்கப்புறம் மாசா செலிப்ரேட் பண்ணுவார், அந்த செலிப்ரேஷனை நீங்கள் எல்லா பேருமே பார்ப்பீங்க அப்படின்ற ஸ்டோரியையும் பார்த்தீங்கன்னா அவரோட ப்ரொஃபைல ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ கம்ருதனோட எவிக்ஷனில் கம்ருதனோட ஃப்ரெண்ட்ஸும் சம கோவமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அன்ஃபேராக வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சாண்ட்ராவோட ட்ராமா தான் முழுக்க முழுக்க முக்கிய காரணம்னு சொல்லிட்டு நிறைய பேரும் சொல்லிட்டு வராங்க.